வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDown நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த ஸ்மாக்டவுனில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDown ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் தான் வராரு. ஆக்சுவலி காய்ஸ், இன்னைக்கு ஸ்டேஜ் உண்மையிலேயே பங்கம், அதை கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். இந்த மாதிரி ஸ்டேஜெல்லாம் அமெரிக்காவில் வைக்க மாட்டீங்களாடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு பங்கமாக இருந்தது. அமெரிக்கான் ஆடியன்ஸாச்சு கேட்க மாட்டீங்களா? கோடி ரோட்ஸ் வந்ததுக்கப்புறமா அந்த king and queen of the ring டோர்னமெண்ட்டை பற்றியும், ஸோ அதில் அவர் கிங்குக்கான டோர்னமெண்ட்டில் இருக்கார்ல அதை பற்றியும் பேசலான்னு ஆரம்பிக்கும் போது வைப்பர் ராண்டி ஆர்டன் வந்துட்டார். ராண்டி ஆர்டன் வந்து நீங்கள் எல்லாருமே இந்த வாரம் மண்டே நைட் ராவை பார்த்துருப்பீங்க, கஷ்டப்பட்டு அவன் ஜே ஊசோ கூட மோதி இன்றைக்கி வந்து ஃபைனலுக்கு வந்திருக்கான், அந்த மேட்ச் ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸ்கிட்ட பேசலான்னு சொல்லும்போது டெக்னிக்கல் இஷ்யூ ஆயிடுச்சு. ஸோ சவுதி அரேபியாவிலேருந்து டெக்னிக்கல் இஷ்யூனால பார்த்தீங்கன்னா லைவாக வந்து ஸ்மாக்டவுனை காட்ட முடியல. ஸோ அதனால் கோடி ரோட்ஸ் பேசினது என்னன்னு தெரில. பட் நான் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்போது மைக் எடுத்து பேசியிருக்காரு. அங்கே உள்ள ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா கேமரா மொபைல் மூலியமாக அதை மொபைல் இருக்கும்ல க கையில் ஃபோன், அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த நைட் ஆஃப் சாம்பியனில் நடக்கிற கிங் ஆஃப் the ரிங்கோடைய டோர்னமெண்ட்டை பற்றியும் அதில் அவர் வெற்றி பெற்று ஜான்சனா கூட மோதுவேன் அப்படிங்கிறத பற்றியும் பேசியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பவர் கட் ஆயிருச்சா, சரி இதுக்கப்புறம் என்னால் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸ் தன்னுடைய ஸ்பீச்சையும் கட் பண்ணியிருக்காரு. மைக்கேல் கோல் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரி செஷனில் அப்போ தான் சொல்லியிருக்காரு, டெக்னிக்கல் இஷ்யூ காரணமாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டபிள்யூடபிள்யூஇனால் வந்து டெலிகாஸ்ட் பண்ண முடியலை இப்போதைக்கு ஸ்மாக்டவுனை. ஸோ ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கிட்டோம். எவ்வளோ நேரம் பிரேக் எடுத்துக்கிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் பிரேக் எடுத்துக்கிட்டாங்களாம். எப்பா எவ்வளோ பெரிய பிரேக்கு. ஸோ அதனால் இப்போ வந்து எல்லாமே டெக்னிக்கல் எல்லாமே சரியாயிருச்சா, மீண்டும் SmackDown ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்க. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவா ஜேடி மேக்ட்ரோவை பார்க்கறதுக்கு போயிருக்காரு. ஜேடி மேக்ட்ரோ இன்றைக்கி வந்து நீ வந்து சாரி ஜேசியில் அவர் ஜேசி மேட்ரோ இன்றைக்கி வந்து நீ வந்து ஜ ஜிம்மி ஊசோக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் விளாட போகிற, இது அவனுக்கும் எனக்கும் இருக்கிற ஃபேமிலி இஷ்யூ அதெல்லாம் தாண்டிடும், நீ வெற்றி பெறணும். ஏன்னா நான் வந்து நாளைக்கு வந்து ஸோ ஜாக்கப் ஃபாட்டோ எதிர்த்து மோத போகிறேன், இன்றைக்கி நீ ஜிம்மி யூசோ எதிர்த்து மோத போகிற, கண்டிப்பாக வெற்றி வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் காய்ஸ், ஜி ஜாக்கப் ஃபாட்டுவை எதிர்த்து நாளைக்கு சோலோ சிகாவை போட போகிறாரு. அதில் ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு, என்கிட்ட பிளான் பி ஒன்று இருக்குது அப்படின்னு. மேபி புது பிளட் மெம்பரை நாளைக்கு அவர் கூட்டிகிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஜேசி மேட்ரோக்கும் ஜிம்மி யூசோக்குமான மேட்ச்சு உண்மையிலேயே நல்லா இருக்குது. தட்டாலட்டின்னு சொல்லுவோம்ல, அந்த தட்டாலட்டி தான் மேட்ச் உண்மையிலேயே ரொம்பவே நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. இந்த மேட்ச்சில் சோலோ சிகோவா டிஸ்குவாலிஃபை பண்ணி முடிச்சிட்டாரு. டிஸ்குவாலிஃபை பண்ணி பண்ணதுக்கப்புறமா ஜிம்மி ஊசோக்கு அவருடைய சமோன் ஸ்பைக்கை போடலான்னு பார்க்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறதுக்காக ஜேக்கப் ஃபாட்டு வந்துட்டார். ஜேக்கப் ஃபாட்டு இவங்க ரெண்டு பேரையும் அலற விட்டு ஜிம்மி ஊசோக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஜிம்மி ஊசோ பார்க்குறாரு, நீ என்னை ஒரு காலத்தில் அடித்தவனுங்க தானே நின்று எதுக்குடா ஹெல்ப் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்காரு. ஸோ ரெண்டு பேரும் அப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பாக பார்க்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக பார்க்குறாங்களோ பகையாக பார்க்குறாங்களோ அப்படியே இந்த செக்மெண்ட்டையும் முடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டிஐஒய் டீம் வந்து இன்றைக்கி நமக்கு ஒரு மேட்ச் வேணும், சவுதி அரேபியா ஆடியன்ஸ் முதல்ல நம்ம ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லும்போது ஓல்டு டபிள்யூடைய டேக் டீம் மெம்பர்ஸும் இங்கே தான் நிற்கிறாங்க. ஸோ அதில் டிஐ ஒரு டீம் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இன்றைக்கி மட்டும் tag team championship Wyatt Sicks கிட்ட போயிட்டுனா அடுத்து நம்மளால் என்றைக்கும் வின் பண்ண முடியாது, அதை நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதே நேரத்தில் ஆண்ட்ராய்டே வந்து டிஐஒய் டீமை சேலஞ்ச் பண்ணுறாரு. டிஐஒய் சொல்கிறாங்க, உனக்கு தான் டேக் டீம் பார்ட்னரே இல்லையப்பா, எப்படிப்பா எங்களை சேலஞ்ச் பண்ணும்போதுன்னு கேட்கும்போது நிக்கோலஸ் பார்த்தீங்கன்னா அதை நான் பார்த்துக்கிறேன், ஆண்ட்ராய்டுக்கு ஸ்பெஷல் டேக் டீம் பார்ட்னர் வருவான், ஸோ இன்றைக்கி நீங்கள் ரெடியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி டிஐஒய் டீம் கிட்ட சொல்கிறாங்க. டிஐஒய் டீம் சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்குது, அது ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் தானே, அதை அவங்க பார்த்துக்குவாங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒயிட் சிக்ஸ் கிட்ட சாம்பியன்ஷிப் போயிடக்கூடாது, போனால் திருப்பி எடுக்க முடியாது, கஷ்டமாக. ஸோ அதனால் பார்த்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஆண்ட்ராய்டோட மிஸ்ட்ரி பார்ட்னர் யாருன்னு தெரில, அவங்க வந்து இன்றைக்கி டிஐஓ டீம் அகேன்ஸ்டாக மோத போகிறாங்க. அடுத்து women's united championship Zelina Vega versus Giulia. Zelina Vega இன்றைக்கி என்னன்னு தெரில, ராசச்ச அனக்கொண்டா மாதிரி வந்திருக்கிறாங்க. அவங்க கெட்டப்ப சொல்கிறேன்ப்பா, Giulia versus and Zelina Vega இந்த மேட்சை பற்றி நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஜூலியா வந்து ரொம்பவே க்ளீனாக இன்னைக்கு செலினா வெகாவை வீழ்த்தி பிராண்ட் நியூ டபிள்யூடபிள்யூடைய யுனைடெட் சாம்பியனாக இருக்கிறாங்க. இதை நான் சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஜூலியா டபிள்யூடபிள்யூடைய மெயின் ராஸ்டருக்கு வந்து வெறும் ரெண்டு மாதமே ஆச்சு. இரண்டு மாதத்தில் இந்தாப்பா அந்த டைட்டில் நக்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்க கூட செய்யலை. ஜூலியா is deserved, அவங்க வந்து கண்டிப்பாக இந்த சாம்பியன்ஷிப்புக்கு தகுதியானால தான். ஆனால் இவ்வளோ ஓவர் புஷ் அப்படிங்கிறது எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க டபிள்யூபிள்யூக்கு வந்தே ஒரு வருஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே என்எக்ஸ்டி சாம்பியன்லாம் வின் பண்ணி என்எக்ஸில் கெத்து கட்டியாச்சு. மெயின் ராஸ்டரில் வந்ததுக்கப்புறமும் ஒரு சாம்பியன்ஷிப்பை கொடுத்து இப்படி அழகு பார்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. நிறைய டபிள்யூ ராசஸ்லாம் இருக்கிறாங்க. சரி, ஜூலியாவை நம்ம வாழ்த்துவோம், பிராண்ட் நியூ யுனைடெட் சாம்பியனாக இருக்கிறாங்க. செல்சல் கிரீன் இதை பார்த்தா கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. சரி, இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக பேக் ஸ்டேஜில் அலெக்சா பிளிஸ் ஷார்லட் ஃப்ளேரை பார்க்க வந்திருக்காங்க. இவங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த விதமான SmackDown ஷெட்யூலும் இல்லை. பட் ஆனால் பேக் ஸ்டேஜில் இவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, நம்ம போன வாரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டோம், இதை வச்சு நீயும் நானும் ஃப்ரெண்டு அப்படின்னு நினச்சிக்க கூடாது. என்ன நம்ம வடிவேலு சொல்கிற மாதிரி தான், பாலுக்கு பாலை ஊற்றினாலும் சரி பணியாரத்தை ஊற்றினாலும் சரி பகை பகை தான். அந்த டயலாக்கில் தான் அலெக்சா பிளிஸ் இருக்காங்க போல இருக்குது. என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆக முடியாது, நீ வேறு திசை நான் வேறு திசை அப்படிங்கிற மாதிரி அலெக்சா பிளிஸும் ஷார்லட் ஃப்ளேரும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி பேசிக்கிறாங்க.
இவங்க ஸ்டோரி எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. இவங்களுக்கு மேட்ச் வைக்கணும்னு சொல்லி ஸ்டோரி வைக்காங்களா, இல்லாட்டி இவங்களை டேக் டீம் ஆக்கணும்னு சொல்லிட்டு ஸ்டோரி ஆக்குறாங்களான்னு தெரியல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குயின் ஆஃப் the ரிங்கோடைய ஃபைனல்ஸில் இருக்கிற Asuka and Jade Cargill face to face நிற்க போகிறாங்க. முன்னாள் கிங் ஆஃப் the ரிங்கோடைய வின்னரான வயட் பேரட் இவங்க ரெண்டு பேரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஸோ கிங்குக்கு குயினுக்கான அந்த கிரீடமும் இருக்குது. ஆஸ்காவும் வராங்க, ஜேட் கார்கில் வராங்க, ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஜேட் கார்களுக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயமா அவங்க கெரியரில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு சாம்பியன்ஷிப் தேவையா, அது மட்டும் இல்லாமல் உமன் சாம்பியன்ஷிப் அவங்களுக்கு தேவையா. இப்போ நடக்க போகிற ந நைட் ஆஃப் சாம்பியனில் அவங்க வந்து குயின் ஆனதுக்கப்புறமா அவங்க வந்து சம்மர் ஸ்லாமில் உமன் சாம்பியன்ஷிப்புக்காக நான் சேலஞ்ச் பண்ணுவேன், அது நயாவாக இருக்கலாம் டிஃபனியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் ஆஸ்காவும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய டீம் பார்ட்னரான இயோஸ்கா எதிர்த்து மோதணுமா, அதுக்கு இந்த குயின் வேணும், நான் குயின் ஆஸ்காவாக போகிறேன், இதுக்கு முன்னாடி பல தடவை சாம்பியன்ஷிப்லாம் வின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பெருமைகளை பற்றி பேசும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு நியோமி வராங்க. நியோமி சொல்கிறாங்க, நான் இன்றைக்கி மேபி என்னுடைய மணி இன் த பேங்கை கேஷிங் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுவேன், அப்படி முயற்சி பண்ணும்போது நான் வந்து நியூ உமன்ஸ் சாம்பியன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அப்போது உங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் சாம்பியனாக ஆசைப்பட்டீங்கன்னா என்னை எதிர்த்து மோதலாம், மேபி ஜேட் கார்கில் நீ என்னை எதிர்த்து மோதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு வேளை நான் இன்றைக்கி கேஷிங் செய்ய முடியவிட்டால் சம்மர் ஸ்லாமில் நீங்கள் யாராவது சாம்பியன் ஆனீங்கன்னா உங்ககிட்ட இருந்து சாம்பியன்ஷிப்பை போடுங்க, அப்போவே நான் கேஷிங் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி நியோமி வார்னிங் பண்ணுறாங்க. நியோமியோட வார்னிங்கெல்லாம் கேட்டு செம கடுப்பான ஜேடுகார்கள் நியோமி அடிக்க போகிறாங்க. இதை பார்த்த ஆஸ்கா பார்த்தீங்கன்னா ஜேடுகார்களை அடித்து போட்டாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தானா மண்ணாங்கட்டியாக இருந்தானே, நாளைக்கு என்னுடைய எதிரி, ஸோ இன்றைக்கி நான் அவனை அடிச்சு தருவேன்னு சொல்லிட்டு ஆஸ்கா வந்து ஜேட்கார்களை அடித்து பங்கம் பண்ணிட்டாங்க. ஜேட்கார்களையே அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்கப்பா நம்ம ஆஸ்கா, கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஒரு காலத்தில் ஆஸ்காலாம் தோக்க முடியாத ஒரு உச்சத்தில் இருந்தாங்க, அதெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரீக் அப்படிங்கிறத வச்சுருந்தாங்க, தோக்காத ஸ்ட்ரீக். ஸோ அதை நம்ம ஷார்லட் ஃப்ளேர் தான் ஒரு காலத்தில் முடிவுக்கு கொண்டு வந்தாங்க, அதையும் நம்ம ஒரு நாள் ஞாபகப்படுத்தணும். ஸோ இன்றைக்கி அடி வாங்கின மாதிரி காட்டியாச்சு. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அலிஸ்டா பிளாக் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஆட்ருத் வராரு. ஏய் ஜான் வந்திருக்காம்ல, ஜான் கூட நான் சண்டை போடணும் அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு கிடக்காரு. ஆக்சுவலி அலிஸ்டா பிளாக்குக்கு செம கோவம், போன வாரம் ஆட்ருத்துனால மேட்ச் கேவலமானது. அதே மாதிரி இன்றைக்கி ஆட்ருத் வந்து தான் பேசும்போது குறுக்கால வராரா, அப்படி ஷோல்டர் பிடிச்சி தட்டும் போது நீ யாரா எம்ப்ளாயர் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்காரு. அலிஸ்டா பிளாக் செம்ம டென்ஷன் ஆகுறாரு. ஸோ ஆட்ருத்தை பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தி அந்த இடத்த விட்டு போக வைக்கிறாங்க. ஆட்ருத் தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா அலிஸ்டா பிளாக்களுடைய கோவத்தை கிளப்பிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு சம்பவம் இருக்குது கைஸ். ஆட்ருத் இன்னும் ரான் கீழருக்கு சம்பவம் இருக்குது. அது எப்படிப்பட்ட சம்பவம், அப்படி எந்த சம்பவம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி SmackDown பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அந்த மிஸ்ட்ரி டேக் டீம் பார்ட்னர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக டிஓஐ டீம் வராங்க, ஜானி கர்கனோ மற்றும் தொமாசா சாம்பா. சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராடே வராரு. ஆண்ட்ராய்டுடைய மிஸ்ட்ரி பார்ட்னர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. வேறு யாருமே இல்லை, நம்ம ரே ஃபீனிக்ஸ். அவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்ட்ராய்டுடைய மிஸ்ட்ரி பார்ட்னராக இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ரே ஃபீனிக்ஸ் அண்ட் ஆண்ட்ராய்டே காம்பினேஷனே பக்காவாக இருக்குது. ஆக்சுவலி ரே ஃபீனிக்ஸ் அண்ட் ஆண்ட்ராய்டே இது ஒரு நல்ல காம்போ. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டேக் டீமாக இன்றைக்கி அவதரிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் எப்படி வந்து ஆண்ட்ராய்டே தோற்று போவார்? கண்டிப்பாக வெற்றி தானே பெறுவார். எஸ், இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபைனலி ஆண்ட்ராய்டே மற்றும் ரே ஃபீனிக்ஸ் இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்டாங்க. நியூ டீமாக ஃபார்ம் ஆகி இன்றைக்கி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இது ஒரு ஆசம் வெற்றி அப்படின்னே கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். சரி, இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஆர்ட்ரூத் வந்து பேசுறதுக்காக வராரு. ஆர்ட்ரூத் பேசுறதெல்லாம் இப்போ போர் அடிச்சிருந்துச்சிங்க, பண்டாச்சு. அவர் சும்மா சும்மா ஆவுன்னா பார்த்தீங்கன்னா ஏ ஜான் எங்கே இருக்கிற அவங்க கூட சண்டை போடணும், பழைய ஆர்ட்ரூத் வர வைங்க. என்னங்க சீரியஸான ஆர்ட்ரூத்து ரான் கில்லர்னு சொல்லிட்டு கடுப்பேற்றிட்டாங்க இருக்காங்க மயிலாட்டு. பழைய ஆர்ட்ரூத்து தான் ஆர்ட்ரூத்து, இது இன்னும் ஒரு ஒன்றுத்துக்கும் இல்லை, மொட்டை அடிக்க வச்சு நீங்கள் முடிய தான் வேஸ்ட் ஆக்கியிருக்கீங்க. ஸோ அப்போ அந்த இடத்துக்கு வந்து அலிஸ்டா பிளாக் நான் இன்றைக்கி ரான் கில்லரை அட்டாக் பண்ணியிருக்காரு. அதாவது ரான் கில்லர் எனப்படும் ஆர்ட்ரூத்தை அட்டாக் பண்ணியிருக்காரு. ஓவராக பேசுகிற, நான் இருக்கிற இடத்துக்குலாம் வந்து வம்பு பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபினிஷர் பேர் வந்து பிளாக் மாஸ்கில் அந்த பிளாக் மாஸ்க்கை போட்டுட்டு அலிஸ்டா பிளாக் வந்து ஆர்ட்ரூத்தை வார்னிங் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறமா நான் இருக்கிற இடத்துக்கு வராத, கண்டிப்பாக மறக்க முடியாத வேதனைகளை கொடுப்பேன்னு. ஆர்ட்ரூத்துக்கு தேவைதாங்க. சும்மா இல்லாமல் எப்போ பார்த்தாலும் அலிஸ்டா பிளாக் விஷயத்துலேயே மூக்கை நுழைச்சிக்கிட்டு இருந்தா இப்படி தான் மூக்குக்குள்ளே கையை விட்டு நோண்டுவாங்க, சும்மாவாக விடுவாங்க, கரெக்டு தானே? சரி, இதை தொடர்ந்து பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஆஃபீஸ் டீம் கிட்ட வந்து வார்னிங் பண்ண கொடுக்குறாங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் ஒயிட் சிக்ஸுக்கு மோத போகிறீங்க, உங்கள் டைட்டில் ரீட்டைன் பண்ணுவீங்களான்னு கேட்கும்போது நாங்கள் நூறு நாளாக கடந்து சாம்பியனாக இருக்கிறோம், கண்டிப்பாக இந்த தடவை நாங்கள் டைட்டில் ரீட்டைன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரீட் ப்ராஃபிஸ் சொல்கிறாங்க. ஸோ பேக் ஸ்டேஜில் வந்த பி ஃபார்மும் வந்து ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க, இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் பார்த்துருக்கணும், பார்த்து சண்டை போடுங்க, ஏன்னா ஒயிட் சிக்ஸ் வந்து ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒயிட் சிக்ஸ் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரீட் ப்ராஃபிஸ் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து இந்த மேட்ச் வந்து டபிள்யூடபிள்யூ டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச்சு, அதனால் ரொம்பவே இம்பார்ட்டண்டான மேட்ச் ஸ்ட்ரீட் ப்ராஃபிஸுக்கு. ஸோ சவுதி அரேபியா வேறு, அப்படியே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஷேக் மாதிரியே வராரு. ஸோ டைட்டிலுக்கான மேட்ச் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒயிட் சிக்ஸ் வராங்க. அதுக்கு முன்னாடி பேக் ஸ்டேஜில் டேமியன் ப்ரீஸ் அலிஸ்டா பிளாக்கை பார்த்து ஏன்டா அவனை அட்டாக் பண்ண அப்படின்னு கேட்குறாரு. போன வாரமே ஆர்ட்ரூத் அட்டாக் பண்ணும்போது பேசிகிட்டு இருக்கும்போது அதில் குறுக்கால வந்து நின்றுருந்தார் நம்ம டேமியன் ப்ரீஸ். டேமியன் ப்ரீஸ் இன்ஜுரியில் இருக்காருங்க, அதனால் ஒரு சில நாட்கள் சண்டை போட மாட்டார், சும்மா இப்படி ஸ்மாக்டவுனில் தலையை மட்டும் காட்டுவார். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஸ்மாக்டவுன்லையும் பண்ணியிருக்காரு. அவருடைய இன்ஜுரி முடியறதுக்கு இன்னும் இரண்டு வாரங்கள் இருக்குதான், ஒரு மாதம் இன்ஜுரியாக. ஸோ அதனால் அது வரைக்கும் இப்படி ஸ்மாக்டவுனில் சும்மா தலையை மட்டும் காட்டுவாராம். ஸோ அப்போ கார்மலா ஈஸ் வரும்போது அவருக்கு இவருக்கும் ஒரு சின்ன சண்டையும் ஏற்படுது. மேபி இன்ஜுரிக்கு அப்புறமா மேட்செல்லாம் வச்சுப்பார் போல இருக்குது. அது வரைக்கும் நம்ம டேமியன் ப்ரீஸ் வந்து பேக் சைடில் இப்படி ப்ரோமோ மட்டும் தான் பேசிக்கிட்டு இருப்பார்.
சரி, இப்போ நம்ம மெயின் ஷோக்கு வருவோம். ஒயட் சிக்ஸ் வந்துட்டாங்க. ஒயட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் இழுத்து மூடணும் அப்படிங்கிறது சவுதி அரேபியாவில் அவசியமே இல்லை. ஏன்னா ஒயிட் சிக்ஸில் இருக்க எல்லாருமே இழுத்து மூடிட்டு தான் வராங்க. ஆக்சுவலி இந்த மேட்ச் ரொம்பவே நல்லா இருக்குது. மேட்சை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட டைமில் பார்த்தீங்கன்னா ஒயிட் சிக்ஸ் கிட்டத்தட்ட சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுற ஸ்டேஜுக்கு வரும்போது எல்லா டபிள்யூடபிள்யூ எல்லா டபிள்யூடபிள்யூ டேக் டீம் டிவிஷன்ஸ் so எல்லாருமே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சியன்லேருந்து இப்போ இருக்கிற நம்ம மோட்டார் சிட்டி மிஷின்கன் வரைக்கும் எல்லாருமே வந்து இந்த டீமை டிஸ்குவாலிஃபை பண்ணி பண்ணி விட்டாங்க. ஒயிட் சிக்ஸை அட்டாக் பண்ணி இந்த மேட்சை டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒயிட் சிக்ஸுக்கிட்ட டேக் டீம் சாம்பியன்ஷிப் போனால் கடைசி வரைக்கும் சாம்பியன்ஷிப் அவங்கக்கிட்ட தான் இருக்கும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால் இந்த மேட்சை டிஸ்குவாலிஃபை முடிச்சிட்டாங்க. இதை பார்த்த அங்கிள் ஹவுடியுடைய ஸ்மைலை பாருங்களேன். அங்கிள் ஹவுடி சரி, மாஸ்கில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது, சாணியில் கீணியில் என்ன முகத்தை விட்டாரா என்ன, பச்சை கலரில் இருக்குது. இது அப்படியே பார்க்கறதுக்கு டூப்ளிகேட் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுதுல்ல. அந்த ஹேர் இதுவும் ஃபீண்டு தாங்க, அது பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். இது பார்க்க அப்படியே டூப்ளிகேட்டுன்னு பக்காவாக தெரியுது பாருங்களேன். சரி, அதுக்கப்புறமா ஜாக்கா ஃபாட்டு பேக் ஸ்டேஜ் போகும்போது ஜிம்மி உசோ கேட்காரு, ஏன்டா எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு கேட்கும்போது, நீ எதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஹெல்ப் பண்ண, ஹெல்ப் பண்ணதுக்கு நன்றி விசுவாசமாக தான் வந்து நான் இன்றைக்கி ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் ச ஜாக்கா ஃபாட்டு சொல்கிறாரு. நான் ஒரு சம்மோன் வேர்வுல்ஃபுடா, கண்டிப்பாக வந்து என்னுடைய வார் வந்து பிளட் லைனுக்குள்ளெலாம் இருக்காது, விசுவாசத்தில் இருக்கும். ஏன்னா ஹெல்ப் பண்ணியிருக்கிற கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன், எப்போவும் நான் அவங்கள விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டு கொடுத்தவன் கெட்டு போனது இல்லைடா அப்படிங்கிற மாதிரி ஜிம்மி உசோவை பார்த்து ஜாக்கா ஃபாட்டு பேசிகிட்டு இருக்காரு. ஸோ நாளைக்கு மேபி நான் என்ன ஹெல்ப் பண்ணதுக்கு கைமாறா எனக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா நீ ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஜேக்கப் ஃபாட்டு சொல்லியிருக்காரு. ஸோ நாளை நம்ம ஜிம்மி ஊசோ எதிர்பார்க்கலாம் போல இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கலர் கலர் கோழி குஞ்சாட்டும் நம்ம நயா ஜாக்ஸ் வராங்க. இது சிங்காரோட ட்ரெஸ் இல்லை. சரி, இன்றைக்கி நயா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பாக டிஃபினியை எதிர்த்து இன்றைக்கி மோத போகிறாங்க. இது ஒரு லாஸ்ட்டு உமன்ஸ் ஸ்டாண்டிங் மேட்ச். பத்து வரைக்கும் எண்ணுவாங்க, அது வரைக்கும் இந்த மேட்ச் நடந்துக்கிட்டே இருக்கும். மேட்சை பற்றி சொல்லணும்னா நயா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஷாட் இருக்குதே, சரியான ஷாட்டு, சேருக்கு மேலே தூக்கி எரிச்சு அவங்க பட்டெக்ஸால் மிதிப்பாங்கல்ல, அந்த ஃபினிஷர்லாம் செம்மையாக இருந்தது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நியோமி வந்து தன்னுடைய உமன்ஸ் மணி இந்த பேக்கை கேஷிங் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல வேளை வந்தப்பா எனக்கு வெப்பன்ஸே இல்லைன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க போல இருக்கு டிஃப்னி. அந்த மணி இந்த பேங்கை பிடுங்கியே பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸோட முகத்தில் ஒரு அடி, கீழே ரெண்டு டேபிள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வாஸ்தவமாக இருந்திருக்குது. அடிச்ச அடியில் நயா ஜாக்ஸ் அந்த டேபிளில் அப்படியே பலாக்க விழுந்துட்டாங்க. ஸோ ரெஃப்ரியும் டென் வரைக்கும் கவுண்டுன்றாரு. நயா ஜாக்ஸால் எலும்ப முடியவில்லை. ஸோ இந்த மேட்சோடைய வெற்றியாளர் ஃபைனலி டிஃபினி. டிஃபினி சக்ஸஸ்ஃபுல்லி அவங்களுடைய உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பை கேஷிங் பண்ணிட்டாச்சு, ரீட்டைன் பண்ணிட்டாங்க. மணி இந்த பேங்க் கேஷிங் இன்னைக்கு ஃபெயிலியர் ஆகிட்டு, பட் ஆனால் ஸ்டில் மணி இந்த பேங்க் நான் நியோமிக்கிட்டே தாங்க இருக்குது. ஆனால் இதுக்கப்புறமா டபிள்யூ வந்து நயா ஜாக்ஸுக்கும் டிஃபினிக்கும் மேட்ச் வந்தீங்க அப்படியே நாங்கள்லாம் ஊரை பார்த்து ஓடி போயிடுவோம். பல தடவை பார்த்து காண்டா ஆகிட்டோம், இப்போ காண்டா மிருகமாக ஆகிட்டோம். இதுக்கப்புறம் மேட்ச் வைக்காதீங்க.
மெயின் ஈவெண்ட் சிஎம் பங்க் ஜான்சனாக்கு இடையிலான ஃபேஸ் டு ஃபேஸ் செக்மெண்ட் தான் நடக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பேசியது தமிழில் நம்ம ரெஸ்லிங் கிங் டூவில் போட்டுட்டோம் வீடியோவாக. பார்க்காதவன் எண்டு எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்கப்பா. ஸோ சிம்பிளாக லைட்டாக ஏதாவது சின்ன வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன், ஏன்னா ரெஸ்லிங் கிங் டூவில் பெரிய வார்த்தையாகவே அவங்க பேசுகிற எல்லாத்தையும் பேசிட்டோம். ஜான்சனா வந்து போன வாரம் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்குக்கு அவருடைய பைல் பாம் ஸ்பீச்சையே திருப்பி பேசி கலாய்ச்சிருப்பார்ல, அதை பற்றி பேசும்போது சிஎம் பங்க் வந்து ஜான்சனாவை கலாய்க்கிறதுக்காக அவருடைய டாக்டர் எக்கனாமிக்ஸ் கேரக்டரில் பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு, டாக்டர் ஆஃப் எக்கனாமிக்ஸ் கேரக்டரில். ஸோ ஜான்சனாவை பற்றி போன வாரம் பேசினதை பற்றியும் என்னை பற்றி கலாய்க்கிறதை பற்றியும் பேசி நாளைக்கு நைட் ஆஃப் சாம்பியன் அதில் வந்துட்டு இருந்து சாம்பியன்ஷிப்பை போடுங்க அப்படிங்கிற மாதிரி சிஎம் பங்க் பேசியிருக்காரு. சரி, இந்த செக்மெண்ட் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஸ்மாக்டவுனும் முடிஞ்சிருச்சு. பல பிரச்சனைகள் சவுதி அரேபியாவில் நடந்தாலும், ஏன் டெலிகாஸ்ட்லேயும் பிரச்சனை நடந்தாலும் ஸ்மாக்டவுனை நடத்தி முடிச்சிட்டாங்க. சரி, இன்றைக்கான SmackDown அவ்வளோதான். நாளைக்கு night of champion night of சாம்பியனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது நான் உங்கள் ரகுமான். Bye friends.